அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஃபாத்திஹாவின் சிறப்புகள் பகுதி ஒன்று. மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளை, எல்லா வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களை, நபி தோழர்களால் வரிசைப்படுத்தப்பட்ட திருமறை அத்தியாயங்களில் முதலாவது அத்தியாயமாக சூரத்துல் ஃபாத்திஹா இடம்பெற்றுள்ளது. இந்த அத்தியாயம் அருளப்பட்டதற்கான பின்னணி காரணங்கள் ஏதும் கிடையாது. ஆனாலும் இந்த அத்தியாயம் தொடர்பாக ஏராளமான சிறப்புகள் ஹதீசுகளில் வந்துள்ளன. இந்த அத்தியாயத்திற்கு பல பெயர்களை எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த அத்தியாயத்தின் பெயர்கள் உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அத்தியாயமாகிறது உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய். இன்னும் உம்முல் கிதாப், வேதத்தின் தாய். இன்னும் அஸ்ஹபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களும் ஆகும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. நூல் திருமதி மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு, மூவாயிரத்தி நாற்பத்தொம்போது, அகமது தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது வசனங்களில் காணலாம். மகத்தான குர்ஆன் என்பதும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் என்பதும் அல்ஹம்து சூராவிற்கு குறிய பெயர்களில் உள்ளதாகும். அல்லாஹு தனது திருமறை குர்ஆனில் அல்ஹம்து சூராவை மிகவும் சிறப்பித்து கூறுகின்றார். முகம்மது திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனங்கள் ஏழையும் மகாத்தான குர்ஆனையும் உமக்கு வழங்கினோம். அல் குர்ஆன் பதினஞ்சாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் காணலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் மற்றவையை காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.